இன்றைய ஆன்மீகத் தகவல். இன்றைய ஆன்மீகத் தகவல்: வகுத்தான் வகுத்த வகையல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது. திருவள்ளுவ நாயனார் திருக்குறளில் அறத்துப்பாலில் ஊழியல் ஊழ் எனும் அதிகாரத்தில் முன்னூற்றி எழுபத்தி ஏழாவது குறளில் பாடி அருளியுள்ளார். உயிர்கள் ஆற்றும் வினையின் பயன் அந்தந்த உயிர்களுக்கே என்று வகுத்த இறைவனின் கோட்பாட்டுக்கு மாறாக கோடி பணம் சேர்த்தாலும் அவற்றின் மூலம் இன்பத்தை நுகர உரிமை கோரவும் முடியாது, நுகரவும் முடியாது. அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷ முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான ராசி பலன்களை தினந்தோறும் தின பலன்களாக அன்றாடம் காலை வெளியிட விரும்புகிறேன். தின பலன்களோடு அன்றைய நாளுக்குரிய திதி, நட்சத்திரம், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், அபிஜித் முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்த விவரங்களும் தரப்பட்டுள்ளன. திருக்கணித முறையில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு தரப்பட்டுள்ளது. சந்திராஷ்டம தோஷம் உள்ள ராசி மற்றும் சந்திரா பலமிக்க ராசிகள் பற்றிய விவரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் ஆன்மீக குறிப்புகளும் ஜோதிட குறிப்புகளும் வழங்கியுள்ளேன். அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்கான ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்து வெற்றி பெற எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீக சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன். நன்றி. இன்றைய நாளுக்கான பொதுவான அம்சங்களை பார்ப்போம். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் நாள், ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று அஷ்டமி திதி பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பின் நவமி திதி. இன்று பூச நட்சத்திரம் நாளை அதிகாலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் வரை உள்ளது. அதன்பின் ஆயில்யம். தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்று சந்திரா பலம் பெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம் மற்றும் கும்பம். இன்று திருத்திநாம யோகம் இரவு பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன்பின் சூலநாம யோகம். இன்று பவகரணம் ப பகல் ஒரு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை. அதன்பின் பாலவ கரணம் இரவு இரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன்பின் கௌளவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பனிரெண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி இருபது நிமிடம் வரை.
இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்கள். முதலில் இன்றைய கிரக நிலை பார்ப்போம். மேஷத்தில் சூரியன் மற்றும் குரு பகவான் அமர்ந்துள்ளனர். கடகத்தில் சந்திரன், கன்னிராசியில் கேது பகவான், கும்பராசியில் சனி மற்றும் செவ்வாய் அமர்ந்துள்ளனர். மீனராசியில் சுக்கிரன், புதன் மற்றும் ராகு கிரகங்கள் அமர்ந்துள்ளன. இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம். மேசராசி நண்பர்களே, இன்று தெய்வ அனுகூலத்தாலும் பெரியோர்களின் தக்க ஆலோசனையினாலும் எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றிவிட முடியும். குழந்தைகளின் முன்னேற்றம் பற்றிய எண்ணங்களும் அதனால் வீண் கவலைகளும் தோன்றும். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு இன்று எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதில் தடைகள் ஏற்படும். புதிய நற்செய்திகள் வந்து சேரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளிடம் அனுசரணையுடன் இருப்பது நலம். பெண்களுக்கு உடல் அசதி தோன்றும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். முதியோர்களுக்கு உடல் நலத்தில் கவனம் தேவை. இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் பகல் பனிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஏழு நிமிடம் வரை மற்றும் இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஏழு நிமிடம் வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் வீரபத்ர சுவாமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவாய நமக. ரிஷபராசி அன்பர்களே, இன்று எல்லா செயல்களையும் வெற்றிகரமாக முடித்துவிடும் ஆற்றல் கிட்டும். மனதில் உற்சாகமும் செயலில் வேகமும் தோன்றும். நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோர்கள் மூலம் சகாயம் பெறலாம். தொழில் வியாபாரம் புரிவோர்கள் லாபம் காண்பர். விரிவாக்கம் பற்றிய சிந்தனைகள் தோன்றும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெறலாம். பெண்களுக்கு உற்சாகம் பெருகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகை உண்டு. மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் சிந்தை செலுத்துவர். முதியோர்களுக்கு புதிய பணிகள் உள்ளன. இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நாரசிம்ஹாய வித்மகே வஜ்ரகாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மிதுன ராசி அன்பர்களே, இன்று கடின முயற்சியின் பேரில் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றிவிட முடியும். நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். இன்று தொழில் வியாபாரம் விருத்தி உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு காரிய ஜெயம் உண்டு. மகிழ்ச்சி பெருகும். மாணவர்களுக்கு சோம்பலை தவிர்த்து படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். முதியோர்களுக்கு நண்பர்கள் மூலம் சுபிட்சம் அடைவர். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் பகல் பனிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஏழு நிமிடம் வரை மற்றும் இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஏழு நிமிடம் வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கருடவாகன எம்பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபூஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத்.
கடகராசி அன்பர்களே, இன்று மனதில் உள்ள வைராகியத்தினாலும் தொடர் முயற்சிகளினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றிவிட முடியும். எச்செயலிலும் பொறுமை கடைபிடிப்பது அவசியம். தொழில் வியாபாரம் புரிவோர்கள் இன்று ஏற்றம் காண்பர். அரசு உயரதிகாரிகளின் கரிசனம் பெறலாம். உத்தியோகஸ்தம் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு கிட்டும். பெண்களுக்கு பேச்சிலும் செயலிலும் நிதானம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். எதிர்பார்க்கும் வெற்றி கிட்டும். முதியோர்களுக்கு வீண் அலைச்சல் உண்டு. இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை உள்ளது. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகப் பெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ வள்ளி தேவா சேனா சமேத சுப்பிரமணியாய நமக. சிம்மராசி அன்பர்களே, இன்று மனதில் உற்சாகமும் செயலில் வேகமும் தோன்றும். எல்லா பணிகளையும் தேக்கமின்றி வெற்றியுடன் முடித்துவிடலாம். எதிர்மறை கருத்துடையோர்களிடம் வாக்குவாதம் தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு இன்று சுமாரான நாளாக அமையும். உத்தியோகம் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். பெண்களுக்கு உடல் நலத்தை பேணுவது நலம். உணவின் தன்மையையும் அளவையும் கவனிக்கவும். மாணவர்களுக்கு விளையாட்டில் கவனம் செல்லும். முதியோர்களுக்கு பயணங்களால் சிரமம் உண்டு. இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் பகல் பனிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஏழு நிமிடம் வரை மற்றும் இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் முதல் எட்டு மணி ஏழு நிமிடம் வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சிவசுவாமினே நமக. கன்னிராசி அன்பர்களே, இன்று தூய உள்ளம் கொண்ட சில நண்பர்கள் ஒத்துழைப்புடன் இன்றைய கடமைகளை ஆற்றிவிடலாம். புதிய செயல்களை இன்று தவிர்ப்பது நலம். மௌனமும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டும். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு இன்று பல்வேறு வேலைகள் சூழ்ந்து கொள்ளும். உத்தியோகம் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் கெடுபிடியான உத்தரவுகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு தாய் வீட்டு உறவினர்கள் வருகை உண்டு. மாணவர்கள் கருத்தூன்றி படித்து வெற்றி காண்பர். முதியோர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். துளாராசி அன்பர்களே, இன்று மனோபலத்தினாலும் இறை அனுகிரகத்தினாலும் எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்துவிடலாம். புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். பயணங்களை தவிர்ப்பது நலம். பொறுமையுடன் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு இன்று சாதாரண நாளாக அமையும். பண வரவு தடைப்படும். உத்தியோகம் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி பணியாற்றுதல் நலம் பயக்கும். பெண்களுக்கு மனதில் உற்சாகம் பெருகும். சுப விரயங்கள் உண்டு. மாணவர்கள் கடின முயற்சி செய்து வெற்றி காணலாம். முதியோர்கள் கணவன் மனைவி ஆதரவுடன் இருப்பர். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாஸ்தா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பூதநாதாய வித்மகே பவபுத்ராய தீமகி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தெய்வ அனுகிரகத்தினாலும் விடாமுயற்சியினாலும் எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்து விடலாம். புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். பொறுமையுடன் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு இன்று மிகச் சாதாரண நாளாக அமையும். உத்தியோகம் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெறுவர். தேக்கமின்றி இன்றைய பணிகளை ஆற்றுவது நலம் பயக்கும். பெண்களுக்கு நண்பர்கள் மூலம் சகாயம் உண்டு. மாணவர்கள் விளையாட்டில் கவனம் செலுத்துவர். முதியோர்கள் வீடு, நிலம், சொத்துக்கள் பற்றிய கவலைகள் தொற்றிக்கொள்ளும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நாரசிம்ஹாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உடல் மற்றும் மனோபலத்தினால் ஆற்ற வேண்டிய எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்து விடலாம். அசாதாரணமான துணிச்சலும் செயல் வேகமும் தென்படும். புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். சந்திரன் எட்டில் உள்ளதால் பொறுமையுடன் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு உயர்வு உண்டு. லாபம் தடைப்படும். உத்தியோகம் மற்றும் பணியாளர்களுக்கு சவாலான பணிகளையும் இன்று செயல்படுத்தி மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் நன்மதிப்பை பெறுவர். பெண்களுக்கு மனதில் உற்சாகம் பெருகும். நண்பர்கள் மூலம் நலம் பெறுவர். மாணவர்கள் விளையாட்டிலும் கேளிக்கையிலும் கவனம் செலுத்துவர். முதியோர்கள் புதிய வேலையில் சிந்தை செல்லும். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நாரசிம்ஹாய வித்மகே வஜ்ரணகாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகர ராசி அன்பர்களே, இன்று குடும்ப பொறுப்புகள் சூழ்ந்தாலும் திட்டமிட்ட பணிகளை கடின முயற்சியின் பேரில் ஆற்றிவிடலாம். சொல்லிலும் செயலிலும் நிதானம் தேவை. புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம். பொறுமையுடன் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு உயர்வு உண்டு. லாபம் தடைப்படும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். பெண்களுக்கு மனதில் உற்சாகம் பெருகும். தெய்வ நம்பிக்கை வலுக்கும். மாணவர்கள் வெற்றி காண்பர். முதியோர்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் மூலம் சுகமடைவர். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை பத்து மணி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஏழு நிமிடம் வரை மற்றும் மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஏழு நிமிடம் வரை உள்ளது. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சக்திவேல் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஸ்ரீ உமா சுதாய நமக. கும்பராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே முடித்துவிடலாம். ஆற்றல் அதிகரிக்கும். சவாலான பணிகளையும் திறம்பட ஆற்றிவிடலாம். குடும்பத்தவர் மற்றும் நண்பர்கள் மூலம் சகாயம் பெறலாம். தொழில் வியாபாரம் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு பெற்று மகிழ்வர். பெண்களுக்கு உடல் அசௌகரியப்படும். தொழில்கள் மற்றும் சட்டத்துறை படிப்போர்கள் வெற்றி காண்பர். முதியோர்கள் புதிய பணிகளில் நாட்டம் செலுத்துவர். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஏழு நிமிடம் வரை உள்ளது. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நாரசிம்ஹாய வித்மகே வஜ்ரணகாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
மீனராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெறலாம். பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. உடல் பலமும் மனோபலமும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டை பெறுவர். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். முதியோர்கள் வீண் பயணத்தையும் அலைச்சலையும் தவிர்க்கலாம். இன்று தங்கள் ராசிக்கு நல்ல நேரம் காலை பத்து மணி ஏழு நிமிடம் முதல் பதினோரு மணி ஏழு நிமிடம் வரை மற்றும் காலை ஐந்து மணி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஏழு நிமிடம் வரை உள்ளது. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சக்தி வேல் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஸ்ரீ உமா சுதாய நமக. ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க பலன் அறிய அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பே மூலம் செலுத்த வசதி உண்டு. ஜோதிட துளிகளில் இன்று தாரா பலன் பார்க்கும் முறை பார்ப்போம். அவரவர் ஜென்ம நட்சத்திரம் முதல் அன்றைய நட்சத்திரம் வரையில் எண்ணின தொகையை ஒன்பதால் வகுத்த மீதம் ஒன்று ஆனால் சலனம், இரண்டு ஆனால் சம்பத்து, மூன்று ஆனால் விபத்து, நான்கு ஆனால் சுகம், ஐந்து ஆனால் பகை, ஆறு ஆனால் வெற்றி, ஏழு ஆனால் வதம், எட்டு ஆனால் நட்பு, ஒன்பது ஆனால் பரம உத்தமம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.